ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன விலாக் பார்க்க போகிறோன்னா, ஹாஸ்பிட்டல் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் ஹாஸ்பிட்டல் போகலான்னு கிளம்பிட்டுருக்கோம். அதனால் காலைல நேரமாகவே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு வாசல்லாம் தெளிச்சுட்டு கொஞ்சம் நேரம் நடந்துட்டு இந்த குருவி சத்தம் அந்த மாதிரிலாம் கேட்கும்போது ரொம்பவே மனசுக்கு அமைதியாக இருக்கும். யாருக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு சின்ன வெங்காயம் வந்து முளைச்சிருந்தப்போ தூக்கி மண்ணில் நட்டு வச்சேன். அது நல்லாவே பெருசாக வந்திருக்கு. அதான் இது. இந்த மாதிரி செடி வளர்த்தா யாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா டிஃபனெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதிய சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு. ஹாஸ்பிட்டல் கிளம்பி இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். நம்ம வந்து போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல டாக்டரு, போய் பார்ப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பார்க்குறோம் காங்கேயத்தில் பிரியா ஹாஸ்பிட்டல். இங்கே தான் தம்பியும் டெலிவரி ஆனால், அதனால் இங்கேயே தான் நாங்கள் பார்க்குறோம். உள்ளே போயிட்டால் வந்து வீடியோ எடுக்க முடியாது. ஸோ நான் போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு என்னாச்சுன்னு நான் சொல்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.